இருபத்தொன்பது ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் கலப்பு சந்திப்பில் காளைகள் முப்பத்தி நான்கு முப்பத்தேழு மைனஸ் ஐ குறி, கரடிகள் ஐ காக்க. இன்றைய தங்கத்தின் திறப்பு விலை ஓபி மூன்றாயிரத்து நாநூற்று பதினேழு ஆகவும் MLP மூன்றாயிரத்து நாநூற்று ஏழு ஆகவும் உள்ளது. தங்கம் திறப்பு விலையை மேலே வைத்திருக்கும் வரை அடுத்த உயர்வு இலக்குகள் கேசிபி மூன்றாயிரத்து நாநூற்று முப்பத்திரண்டு மற்றும் மையம் ஒன்று பாய்வோட் ஒன்று மூன்றாயிரத்து நாநூற்று முப்பத்தேழு ஆகும். இருப்பினும் கேஎஸ்ஐ சிவப்பு நிறமாக மாறுவதும் கேசிஎக்ஸ் கருப்பு நிறமாக தொடர்வதும் கலப்பு சமிக்கைகளை தருகின்றன. தங்கம் திறப்பு விலையை கீழே வணிகம் செய்தால் முதல் கீழ்முக இலக்கு MLP ஆகஸ்ட் மூன்றாயிரத்து நாநூற்று ஏழு இருக்கலாம். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.